வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா Group 4 and Group 2, Group 2Aக்கான புதிய பாடத்திட்டத்தில் இலக்கண டாபிக் பார்த்துட்டு வரோம். ஸோ அதில் ரெண்டாவது டாபிக் வந்து சந்திப்பிழை. ஸோ சந்திப்பிழைக்கு வல்லின மிகும் இடங்கள் மிகா இடங்களுக்கான ரூல்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோவில், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தோம். ஸோ இது வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வல்லின மிகு இடங்கள் மிகா இடங்கள் வந்து புக்கில் நம்ம 6th to 10th வரைக்கும் உள்ள புக்கில் வந்து எந்தெந்த டாபிக் வருதோ அதுக்கு பின்னாடி உள்ள புக் பேக் கொஸ்டின் மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம புக்கில் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் TNPSC previous year கொஷின்ஸ்ல இருந்து இந்த கொஷின் சந்திப்பிழை சம்மந்தமாக என்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அதை பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வல்லின மிகும் இடங்கள் எங்கெங்க அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. இப்போ தாக்குதலை கண்ட அப்படின்னு சொல்லிங்கிற இடத்துல இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்து வருது. எப்படி வருது, இதுக்கு என்ன ரூல் அப்படின்னு பார்த்தோம்னா லைனா இல் பிளஸ் ஐன்னு அர்த்தம். அப்போ இரண்டாம் வேற்றுமை உறுப்பான ஐ வந்து வெளிப்படையா வந்திருக்கு, அதனால இங்க என்ன வருது, இக்குங்கிற வல்லினம் மிகுந்து வருது. அதான் இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்றாங்க. வெளிப்படையா வந்துச்சுன்னா. மறைந்து வந்துச்சுன்னா இரண்டாம் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தாவி குத்து. ஸோ தாவிங்கிறது எச்ச சொல். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வினைச்சொல் வந்துச்சு அப்படின்னா அது வினையெச்சம். ஸோ குதித்து என்பது வினைச்சொல், அதனால தாவி குதித்து வினையெச்ச தொடர்ல வல்லினம் மிகுந்து வருது. அடுத்து இந்த இந்த திட்டம், அந்த இந்த எந்த அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு திரிபு. அந்த இந்தங்கிறது சுட்டு திரிபு, எந்தங்கிறது வினா திரிபுன்னு பார்த்தாலே அப்ப கண்டிப்பா இத்து வரும். கலிங்க படையினர். ஸோ இதை எப்படி பிரிச்சு எழுதுனோம்னா கலிங்கம் கூட்டல் படையினர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இங்க என்ன ஆகுது, மகர மெய்யில முடிஞ்சிருக்கு. ஸோ அப்படி முடிஞ்சுன்னா அந்த மகரமை போயிட்டு அதுக்கு பதிலாக தான் என்ன வரணும், வல்லினம் மிகுந்து வரணும். ஸோ கலிங்க படையினர் அப்படிங்கிறது வந்திருக்கு. அடுத்து இறப்புக்கு பின் அப்படிங்கிறத இடத்துல வல்லினம் மிகுந்து வந்திருக்கு. இறப்புக்கு கூங்கிறது என்னது, நான்காம் வேற்றுமை விரி, வெளிப்படையா வந்திருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா அங்கேயும் வல்லினம் மிகுந்து வருது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து வல்லினம் மிகும் இடங்கள். மிகா இடங்களுக்கு சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. சிறு சிறு அப்படிங்கிறது அடுக்கு தொடர், அடுக்கு தொடர்ல வல்லினம் மிகுந்து வராது. அடுத்து காமராசர் காலத்தில், காமராசருங்கிறது எழுவாய் சொல். ஸோ எழுவாய் முதல்ல வந்திருக்கனால கண்டிப்பா இங்க வந்து வல்லினம் மிகுந்து வராது. நடித்த கதை மாந்தர், நடித்தங்கிறது எச்ச சொல், அதுக்கடுத்து வர்ற கதை மாந்தர்ங்கிறது பெயர் சொல். அப்ப இது என்ன தொடர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயரெச்ச தொடர். ஸோ பெயரெச்ச தொடர்ல வராது, வினையெச்ச தொடர்ல மட்டும்தான் வரும். அடுத்து பாடம் படிக்கின்றனர். இதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், எப்படி எழுதுவோம், பாடத்தை படிக்கின்றனர் அப்படின்னு எழுதுவோம். அதுதானே வந்து உண்மை கரெக்டான சொல் தொடர் அப்படிங்கிற பாடத்தை ஐங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. அப்ப இரண்டாம் வேற்றுமை தொகையில வந்திருக்கு, அதனால இங்க என்ன வரல, வல்லினம் மிகுந்து வரல. அடுத்து இரண்டு சிறுவர்கள், எண் பெயர்களை 8ம் 10ம் வந்தா மட்டும்தான் அங்க வந்து என்ன வரணும், வல்லினம் மிகுந்து வரும். ஸோ அப்ப இதுல கண்டிப்பா வல்லினம் மிகாது. அடுத்து துணைவியராது, துணைவியரா துணைவியாரது காலனி, சாரி துணைவியாரது காலனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க என்ன ஆகுது? அதுன்னு முடிஞ்சிருக்கு. அதுன்னா என்ன அர்த்தம்? எத்தனாவது வேற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா I all கூ இன் அது கண். அப்ப அதுங்கிறது வந்து ஆறாம் வேற்றுமை தொடர். ஒன்லி இரண்டாம் நான்காம் வேற்றுமை தொடராக இருந்தால் மட்டும்தான் அங்க வந்து வல்லினம் மிகுந்து வரும். ஸோ அப்போ இதெல்லாம் வல்லினம் மிகாத இடங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மிகுந்து வரும் மிகுந்து வராது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுட்டு திரிபுல மிகுந்து வரும், திசை பெயரா இருந்துச்சுன்னா வரும், பெயரெச்சமா இருந்தா வராது, ஓமை தொகையா இருந்துச்சுன்னா வரும், நான்காம் வேற்றுமை உருனா வரும், இரண்டாம் வேற்றுமை தொகை, தொகைனா மறைந்து வர்றது, மறைந்து வந்துச்சுன்னா மிகாது. வினைத்தொகை, வினைத்தொகையில மிகாது, ஏன்னா வினை எச்சத்துலதான் மிகும், வினைத்தொகையில மிகாது. உருவகத்துல வரும், எழுவாய் தொடர்ல வராது, எதிர்மறை பெயரெச்சத்துல வராது. ஓகேவா? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா இருந்தா மட்டும்தான் வல்லினம் மிகுந்து வரும், எதிர்மறை பெயரெச்சமா இருந்தா வராது. ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து சந்திப்பிழைனா என்ன அப்படிங்கிறதுக்கான டெஃபனிஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக சந்திப்பிழைனா என்னன்னா வல்லினம் வரக்கூடிய இடத்துல வராம இருக்கிறதும், வல்லினம் வரக்கூடாத இடத்துல வல்லினத்தை இட்டு எழுதுறதும் தான். இந்த தவறு தான், இந்த பிழை தான் வந்து சந்திப்பிழை. அதை வந்து இன்னொரு பேர்ல வந்து ஒற்றுப்பிழை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வேற்றுமைகளை எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகும் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் நான்காம் வேற்றுமை உறுப்பும் வெளிப்படையா வந்த இடத்துல மட்டும்தான் என்ன ஆகும், வல்லினம் மிகும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தலையை காட்டு, இது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தோம்னா நான்காம் வேற்றுமை உறுப்பு எனக்கு தெரியும் கூங்கிறது நான்காம் வேற்றுமை உறுப்பு, அது வெளிப்படையா வர்ற இடத்துல மிகுந்து வரும். அடுத்து புக்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொஸ்டின் மாதிரி கேட்டிருக்காங்க. வல்லினம் மிகாத 5 தொடர்களை எழுதுக. எங்கெங்கெல்லாம் வல்லினம் மிகாதுன்னா எழுவாய் தொடர். ஃபர்ஸ்ட் வந்து எழுவாய் பெயர் இருக்கணும். ஸோ எழுவாய் இருந்துச்சு அப்படின்னா அதுல மிகாது. பெயரெச்சம் எழுதிய பாடல், இது பெயரெச்சம், அப்ப அங்க வராது. எதிர்மறை பெயரெச்சம் எழுதாத பாடல், எழுதா பாடல் அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம் அதுல வந்திருக்கும். ஆனா எழுதாத பாடல் எதிர்மறை பெயரெச்சம்னால வராது. வினைத்தொகை சுடுசோறு, இது வந்து 3 காலத்துக்கு முன்னாடி சுடுசோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு அப்படின்னு எழுதலாமா? அப்ப வினைத்தொகையில வராது. உம்மைத்தொகை, உம்மைத்தொகை தாயும் தந்தையும் அப்படின்னு யும் வந்து மறைஞ்சு வரதான் உம்மைத்தொகை, அதுல வராது. ஓமை தொகையிலும் உருவத்துல மட்டும்தான் வரும். அடுத்து என்ன பெயர்ல எந்த 2 பெயர்களை மட்டும் வல்லினம் மிகுந்து வரும்னா 8 10. கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மாதிரி கேட்டிருக்காங்க. வடக்கு கூட்டல் தெரு, இது சேர்த்தோம்னா வடக்கு தெரு இத்து கண்டிப்பா வரும். ஏன்னா இது வந்து திசை பெயர். சுட்டு திரிபு வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும். சுட்டு திரிபுனா அந்த இந்த, வினா திரிபுனா எந்த, இதுலலாம் கண்டிப்பா வல்லினம் மிகும். உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர் குற்றியலுகரமாகவோ அடுத்து வந்து இடைத்தொடர் குற்றியலுகரமாகவோ இருந்துச்சுன்னா வல்லினம் மிகாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரூல்ஸ்ல படிச்சதுதான். அடுத்து வல்லினம் மிகும் இடங்களுக்கு சில எடுத்துக்காட்டு. சுட்டு திரிபை அடுத்து வல்லினம் மிகும் அந்த பக்கம், வினா திரிபை அடுத்து வல்லினம் மிகும் எந்த சட்டை. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்தா. பாடத்தை படி ஐ வந்திருக்கு, அவனுக்கு பிடிக்கும்.
அவனுக்கு பிடிக்கும். ஸோ அப்போ இதுல வந்து வெளிப்படையா வந்திருக்கு, அதனால வல்லினம் மிகுந்து வருது. அடுத்து வல்லினம் மிகா இடங்களுக்கு 2 சான்றுகள் தருக. எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. தம்பி படித்தான், தம்பி தனியா படித்தான் தனியா தான் வரணும். அடுத்து வினைத்தொகையில வல்லினம் மிகாது, சுடுசோறு, இங்கே இச்சு போடக்கூடாது. அடுத்து மண் வெட்டி கொண்டு வா. இதுல வந்து பாத்தீங்கன்னா இது நீங்க வல்லினம் எழுத்து மிகுந்து வரும்போது ஒரு பொருளும், வல்லின எழுத்து மிகாமல் வரும்போதும் ஒரு பொருளும் தரும்னு சொல்லியிருப்பாங்க. இப்ப மண்வெட்டி கொண்டு வா அப்படிங்கிறத மண்வெட்டியை கொண்டு வா அப்படின்னு சொல்லி எழுதலாம். மண்வெட்டியை இரண்டாம் வேற்றுமை உறுப்பை போட்டுட்டு எழுதலாம். அதே இது மண் வெட்டி கொண்டு வாங்கிறத மண்ணை வெட்டி கொண்டு வா, எடுத்து வா. ஸோ அப்படி ரெண்டு மீனிங். அப்போ நம்ம ஒரு இடத்துல அதை பிரித்து எழுதும் போது ஒரு மீனிங் வருது, அதை சேர்த்து எழுதும் போது ஒரு மீனிங் வருது அப்படிங்கிறத இங்கே சொல்லியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மண் வெட்டி கொண்டு வா. அப்போ இங்கே வல்லினம் வரும்போது நமக்கு வேற ஒரு அர்த்தத்தையும், வல்லினம் மிகாத போது வேற ஒரு அர்த்தத்தையும் நமக்கு தெரியுது. அதுதான் அந்த சந்திப்பிழை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சந்திப்பிழையை நீக்குங்கிறதுக்கு ஒரு சில கொஷின்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன். இல்லை பாருங்க, ஃபர்ஸ்ட் எங்கெங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறத சொல்லுங்க. பைக்கு முன்னாடி இப்பு வரணும், இக்கு, இத்து, இப்பு, இச்சு. ஓகேவா? ஸோ இந்த 4 தான் வரணும். அப்போ சோக்கு முன்னாடி இச்சு வரலாம், அதே மாதிரி இந்த சேக்கு முன்னாடி இச்சு வரலாம். இந்த 3 இடத்துல தான் வரணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் எங்கெங்க வரும் அப்படிங்கிறத நீங்க பாயிண்ட் பண்ணிட்டு அங்க வருமா வராதாங்கிறத சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் அந்த கண்டிப்பா அந்தனா இப்போ வரணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்போ வரும். பையனுக்கு அப்புறம் சொன்ன அப்படின்னு இருக்கு. சொன்ன பையன் சொன்ன, இது வந்து பையனுங்கிறது எழுவாய் வந்துடும். அப்ப இங்க வராது, இச்சு வராது. அடுத்து செய்தி, சொன்ன செய்தி, அது வந்து என்னது? வினையெச்சம், சாரி பெயரெச்சம். ஏன்னா செய்திங்கிறது பெயர் சொல்லை குறிக்குது, சொன்ன அப்படிங்கிறது எச்சம். ஸோ அப்போ இது வந்து பெயரெச்சம். இப்போ கண்டிப்பா இச்சு வராது. அப்போ ஃபர்ஸ்ட் இடத்துல மட்டும்தான் இப்போ வரும். அப்போ ஆன்சர் வந்து சி. ஸோ இப்படிதான் வந்து சந்திப்பிழையை நீக்க சொல்லணும். அடுத்து பாருங்க, முரட்டு காளையை பிடித்து அடக்கினான். ஸோ இக்கும் இங்க இப்பும் தான் வரணும். ஓகேவா? அந்த ரெண்டு தான் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. அப்ப முரட்டு காளை, முரட்டு டூ இட்டு டூ, இட்டுங்கிறது கசட தப்பறல வருமா? கசட தப்பற. அப்ப இது வன்தொடர் குற்றியலுகரமா இருக்கா? ஏன்னா டூ டூனா ஊழ முடியக்கூடிய இட்டு பிளஸ் உகரத்துல முடியும்னா கண்டிப்பா அது வன்தொடரா மட்டும்தான் இருக்கணும். அப்ப கண்டிப்பா இங்க இக்கு வரும், வன்தொடர் குற்றியலுகரமா இருந்தா. அடுத்து காளையை இரண்டாம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையா வந்திருக்கு, அதனால காளையை பிடித்து அடக்கினான் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ அதனால இங்க வரும்.
அடுத்து தண்டு கீரையை பறித்தேன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இங்க இந்த ரெண்டு இடத்துல கீரையை கண்டிப்பா இப்பு வரும் ரெண்டாவது இடத்துல. தண்டுக்கு அப்புறம் இக்கு வருமா வராதா அப்படிங்கிறத சொல்லுங்க. எனக்குமே கொஞ்சம் கன்ஃபியூசனா இருக்கு, எந்த விதியில வரும். ஏன்னா தண்டு கீரையை வந்து கசட தபர இது வந்து ஞஞன நமன அப்படிங்கிறதுல வரும். அப்ப இது மென்தொடர் குற்றியல் உகரமா இருக்கு. மென்தொடர் குற்றியல் உகரம்னா வராது. பட் புக்ல வந்து இந்த ஆன்சர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத சொல்லுங்க. அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டுபிடிக்க. ஓடா, ஓடாங்கிறது வந்து ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சமா, ஏன்னா ஓடாத அப்படிங்கிறது தான் ஓடான்னு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா அப்ப இங்க இக்கு வரும். அடுத்து இனி, இனிக்கு அப்புறம் இத்து வருமா? வராது. ஓகேவா? இனி தொட்டு பார்க்க, இது வந்து எச்ச சொல். தொட்டுக்கு அப்புறம் சாரி எச்ச சொல்லுங்கிற வன்தொடர் குற்றியலுகரம். ஓகேவா? கசட தபர டே வருது இல்லையா? ஸோ இட்டு டூ வர்றதுனால இது வந்து என்னது வன்தொடர் குற்றியலுகரம். அப்ப கண்டிப்பா இதுல இப்பு வரும், ரெண்டாவதுல இப்பு வரும். அடுத்து பார்க்க கூடாது, கூடாது, பார்க்க கூடாது அப்படிங்கிறது வந்து பார்க்க கூடாது, கூடாதுங்கிறது என்ன, பார்க்கங்கிறது எச்ச சொல். ஓகேவா? ஸோ இது வந்து எந்த எச்சம்னா வினை எச்ச தொடர், அதனால கண்டிப்பா இக்கு வரும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்று தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. விடையை கண்டிப்பா ஐயில முடிஞ்சிருக்கு, இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால கண்டிப்பா இத்து வரும். தேடி பார்க்க கடினமாக, பார்க்க கடினமாக கண்டிப்பா இக்கு வரும். ஏன்னா அடுத்து வரக்கூடியது வினை சொல்லா இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இங்க இக்கு வரும், கடினமாக இருந்தது. ஸோ அப்ப ரெண்டாவது தான் கரெக்ட். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. அந்த அந்த இந்த எந்தன்னா கண்டிப்பா அடுத்து வந்து என்ன வரும், வல்லினம் மிகுந்து வரும். சிறுவன் எங்கு சென்றான், எங்கு ஞஞன நம்மன. ஸோ இது வந்து என்னது மென்தொடர் குற்றியலுகரமா இருக்கா? ஸோ மென்தொடர் குற்றியலுகரம்னா கண்டிப்பா மென்தொடர் குற்றியலுகரமா இருந்தா கண்டிப்பா இங்க என்னது வரக்கூடாது, இச்சு வரக்கூடாது. ஸோ அப்ப இது கரெக்ட். அடுத்து சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. தலைவி தலைவனோடு சென்றாள். ஸோ இங்க இச்சு வரலாம், இங்க இத்து வரலாம், அதுதான் நம்ம செக் பண்ண போறோம். தலைவி அப்படிங்கிறது எழுவாய், எழுவாய் தொடரில் கண்டிப்பா வராது. அடுத்து தலைவனோடு டூ, டூங்கிறது இங்க வந்து இட்டு பிளஸ் ஊ அப்படின்ற உகரத்துல முடியக்கூடியது. அண்ட் நோன் வந்திருக்கு. இங்க வந்து என்ன வன்தொடர் மென்தொடர் இடைத்தொடருக்கான எழுத்துக்கள் வரல. ஸோ அப்போ வந்து இது என்ன என்ன இதுல வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து என்ன வராது, நமக்கு இச்சுங்கிறது வராது. ஸோ அப்போ தலைவி தலைவனோடு சென்றால் மட்டும்தான் வரும்.
சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. இசை தமிழில் இசை, இசைங்கிறது ஐயில முடிஞ்சிருக்கா? அப்ப இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால இத்து வரும். தமிழில் வழி நாடக, நாடகத்தமிழ், நாடகம்ங்கிறது எச்சு சொல் வராது, நாடகம். இதை பிரிச்சோம்னா நாடகம் கூட்டல் தமிழ் அப்படின்னு வருமா? ஸோ இங்க என்னது மகர மெய்யில முடிஞ்சிருக்கு. அப்ப இம்மு போயிட்டு அதுக்கு பதிலாக என்ன வரணும்? இதுக்குரிய மெய்யெழுத்து வரணும். ஸோ நாடகத் தமிழிற்கு இயக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ அவ்வளோதான் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நான் அடுத்து சொன்ன மாதிரி இதில் ஒரு டவுட் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கு, அதுக்கு என்ன ஆன்சர் வருங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு அடுத்த வீடியோவில் TNPSCயில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம சால்வ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.